Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தாமதங்கள் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் சில விஷயங்கள், எல்லா விஷயமும் கிடையாது, சில விஷயங்கள் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. நம்ம சபைக்கு போகும்போது ஒரு சிலர் வந்து சாட்சி சொல்வாங்க, நான் இந்த மாதிரி ஜெபித்தேன், மூன்று நாள் உபவாசம் எடுத்து ஜெபித்தேன், அதுக்காக பிரயாசப்பட்டேன், எனக்கு இந்த காரியம் நடந்தது, நான் மூன்று நாள் தான் உபவாசம் போட்டேன், உடனே எனக்கு அந்த அற்புதம் நடந்ததுன்னு சொல்லி வந்து சொல்லும்போது நானும் அவர்களை போல தான் ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் அந்த காரியம் நடக்கலையே, அது தாமதமாக ஆகிறது, நடக்கிறது, ஆனால் சில நேரத்துல தாமதமாய் கிடைக்கும், அது ஏன்னே நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருப்போம். ஆனா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. கர்த்தர் செய்கிறார்னா ரெண்டு விஷயம் அதுல ஆஹ் அடங்கி இருக்கிறது. இப்போ லாசரு விஷயத்த நீங்க எடுத்துக்கோங்களேன். லாசரு வந்து என்ன பண்றான், அந்த அவங்க மக்கள் வந்து சொல்றாங்க லாசரு வியாதியா இருக்கிறான்னு சொல்றாங்க. அதை கேள்விப்பட்டுமே இயேசு கிறிஸ்துவானவர் பின்னும் இரண்டு நாள் தங்கி, அந்த பதினோராம் அதிகாரத்துல நீங்க முழுசா வாசித்து பாருங்க, பின்னும் இரண்டு நாள் என்ன பண்றாராம், எருசலேமிலே தங்குறாரு. தங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு காரியமா செய்யறாரு. அப்புறம் சீஷருங்க கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி லாசரு மரித்து போனா அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் வந்து நித்திரை அடைந்து விட்டான்னு சொல்லும்போது, நான் நித்திரை அடைந்தா எழும்ப போறான்னு அவங்க சொல்றாங்க. அவன் மரணம் அடைஞ்சிட்டான்னு அப்புறம் தான் சொல்றாரு. கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது அங்க மார்த்தாளு மரியாள், மார்த்தாளும் முதல்ல மா மார்த்தாள் தான் எழுந்து வரா, நீங்க இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான்னு சொல்றா. அப்புறம் மார்த்தாள் வந்து மரியாளை கூப்பிட்றா, அவளும் போய் நீங்க இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான்னு சொல்றாரு. எல்லாரும் ஊர் ஜனம் அழுகிறது, மரியாள் மார்த்தாள் அழுகிறது, எல்லா ஜனங்களும் அழுகிறத பார்த்து இயேசுவுக்கும் அவர் ஆவியில துயரப்பட்டு என்று வேதம் சொல்ல சொல்லுகிறது. அது மாத்திரமில்ல, அந்த மரியாள் மார்த்தா லாசருவின் இடத்துல கர்த்தர் மிகவும் அன்பா இருந்தார், பாசமா இருந்தார், அடிக்கடி உங்க வீட்டுல போய் தங்குவார் என்று எல்லாம் கூட நிறைய நம்ம கேள்விப்பட்டோம். இப்படிதான் அவர் அன்பா இருந்த அந்த குடும்பத்துல ஒரு இழப்பு நடந்த உடனே அவர் பின்னும் அவன் மரித்து போவான், வியாதியா இருக்கும்போது அவன் மரித்து போவான் என்று கர்த்தருக்கு தெரியும், ஆனாலுமே தங்கி லேட்டா கிளம்பி வரார். இதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் அவங்க நம்ம நினைக்கலாம், நான் என் கர்த்தர் எண்ணத்துல அன்பு அன்பா இல்லையா, என்னை நேசிக்கலையா, என் ஜெபம் கேட்கப்படலையா, எனக்கு தாமதம் ஏன் நம்ம நினைக்கலாம். இதே லாசருவினிடத்தில் இயேசு அன்பா இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரியாள் மாத்தாள்னா இயேசுவுக்கு அவ்வளவு பிடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க விஷயத்திலும் கர்த்தர் தாமதமாக தான் இந்த காரியத்தை செய்கிறார். உலக மக்களுக்கு மாத்தாளுக்கும் மரியாளுக்கும் சீஷர்களுக்கும் யாருக்குமே அவன் மறுபடியும் உயிரோடு எழுந்திருப்பான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த விஷயம் தெரியும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, தாமதமாய் வருகிறார். அங்க வந்த உடனே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த தாமதத்துல என்ன தெரியுமா, ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரு இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். பாருங்க, மரியாளை பொறுத்த வரைக்கும் மார்த்தாளை பொறுத்த வரைக்கும் அந்த உலக மக்களை ஊர் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் லாசரு மரித்து போனான், இப்பொழுது அவன் இல்லை.
ஆனா இயேசு கிறிஸ்து போய் அந்த இடத்துல நின்று என்ன சொல்லி கூப்பிடுறாராம், லாசருவே வெளியே வா. இப்போ லாசரு என்ன கிடையாது, இல்ல அங்க is no more. அங்க என்னாச்சு, அவன் மரித்து போயிட்டான். அங்க எல்லா யாராலுமே அங்க வந்து திரும்பி அதை கொண்டு வர முடியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ ஒரு டாக்டருங்க கிட்ட ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ, இல்லை ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சோ, இல்லை ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னு நம்ம கொண்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மருத்துவர்கள் ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒண்ணு, நல்ல வேளை டைமுக்கு கொண்டு வந்தீங்க, காப்பாட முடிஞ்சுது. அப்படி இல்லையா லேட்டா கொண்டு வந்துட்டுங்க, வர வழியிலே இறந்து இறந்துட்டாரு. இல்லையா உயிர் இருந்துச்சு, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனாலும் அவர் காப்பாற்ற முடியல. இப்படிப்பட்ட வார்த்தைகளை மருத்துவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்க முடியும். ஆனா இயேசு கிறிஸ்து கிட்ட அந்த வார்த்தையை கேட்க முடியாது. அவர் தான் உயிர் தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறவர். அவரால் ஒரு ம ஒரு ஒரு மனுஷனை உயிரோட எழுப்ப வல்லவரா இருக்கிறார். அப்படிதான் அவர் என்ன பண்றாரு, அங்க போய் கல்லறை கிட்ட நின்று லாசருவே வெளியே வான்னு சொல்லி இல்லாத ஒருத்தனை பெயர் சொல்லி அழைக்கிறார். அதுதான் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து. ரெண்டு விஷயங்களுக்காக அவர் தாமதிக்கிறார் இவங்க விஷயத்துல. ஒன்று, ஆஹ் இந்த யோவான் பதினோராம் அதிகாரத்துல நாற்பதாவது வசனத்துல பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையான்னு சொல்லி மரியாள் மாதாள் கிட்ட கர்த்தர் சொல்றாரு. அவங்க விசுவாசிக்கிறாங்க, அவங்களுக்கு அற்புதமும் நடக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி அஞ்சாவது வசனத்துல பாருங்க, யூதர்களில் அநேகர் அவரிடத்துல விசுவாசம் வைத்தார்கள். இந்த யவீருவின் மகள் மரித்து போகிறாளு. அப்போ வந்து அங்க ஒருத்தர் சொல்றாங்க, நீங்க வந்து ஏன் அவர் போதகரை வருத்தப்படாதீங்க, உன் மகன் மரிச்சு போயிட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனிமே அவரை வருத்தப்பட வேண்டாம், அவ வர வேண்டாம், அவர் வந்து எழுப்புவாருன்னு நம்ம உயிரோட இருக்கும்போது முயற்சி பண்ணோம், அவ மரிச்சு போயிட்டா, அதனால இனிமே அவரை வருத்தப்படுத்தாதீங்க வேண்டான்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் அவளை உயிரோட எழுப்புவேன்னு சொல்லி அற்புதங்களை செஞ்சு உயிரோட எழுப்புனார். அதுக்கு பேரு தான் அற்புதம். அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, எல்லாரும் மிகவும் பிரமித்து பார்த்தாங்க. அதுக்குதான் இந்த இடத்துல வந்து ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, உயிரோட இருக்கும்போது ம வியாதியா இருக்கும்போது கர்த்தர் வந்திருந்தா காப்பாத்திட்டாரு, மரணத்துக்கு ஏதுவா இருந்தா ஆண்டவர் வந்தாரு, ஜெபம் பண்ணாரு, காப்பாத்திட்டாரு. அது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது, ஒரு பெரிய அற்புதமா தெரிஞ்சிருக்காது, ஒரு பெரிய அதிசயமா அந்த எல்லார் கண்களுக்கும் ஆச்சரியமா இருந்திருக்காது. அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நாலு நாள் ஆகி எல்லாரும் சொல்றாங்க நாருமே, இப்போ நாருமே நாலு நாள் ஆயிடுச்சே, நாருமே அழுகி போயிருக்குமே, எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அந்த இடத்துல தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். ரெண்டாவது, அநேகர் வந்து அந்த இடத்துல கிறிஸ்து மெய்யான தேவன், அவர் உயிரோடு எழுப்பவும் வல்லவர் என்பதை அறிந்து கொள்ள அநேகருடைய மனக்கண்கள் திறக்கும்படிக்கு கர்த்தர் அந்த அந்த தாமதத்தை அவங்களுக்கு செய்கிறாரு. லாசருவே எழுந்து வெளியவா என்று கூப்பிடும் பொழுது அவன் வர கட்டுகளை அவிழ்த்து அவன் உயிர் உள்ளவனாக காண்கிறார்கள். இதனாலதான் இந்த நாற்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
யூதர்கள் என்று சொன்னாலே இயேசு கிறிஸ்துவ கிட்ட கிட்டி சேர மாட்டாங்க, அவ்வளவா அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. வரப்போகிற மேசியா அவர் இல்லைன்னு அவரை நம்பல. அதனால யூதர்களே அந்த நேரத்துல விசுவாசம் வைக்கத்தக்கதாகவும் தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாகவும் தான் இந்த தாமதம் நடந்தது. தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தாமதிக்கிறாரா? ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுது. தேவனுடைய திட்டம் பெருசா உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த தாமதம். பொறுமையா இருந்தாலும் அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க, அதிசயத்தை நீங்க பார்க்க போகிறீங்க. இந்த தாமதத்தை கண்டு பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மத்தியில பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு, உங்களை ஆச்சரியப்பட வைக்க போகிறார். தாமதத்தை கண்டு பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில தகப்பனே விசுவாசமே இல்லாமல் போகிறது ராஜா. அவங்க கூட பேசுங்கப்பா, நல்ல விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. கர்த்தரிடத்துல தாமதித்தாலும் கர்த்தர் கொடுப்பார், அவர் சொன்னதை செய்வார் என்று நம்பிக்கையா இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.